வணக்கம் நண்பர்களே, நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, பேனிக் ஆகாதீங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை தான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது இப்போ ஆல்ரெடி நடைபெற்று கொண்டிருக்கும் அந்த சிவி லிஸ்ட்டில் தேர்வான ஃபைனலிஸ்ட்டு விடுவாங்க. அந்த ஃபைனலிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து அந்தந்த ஸ்கூலுக்கு வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அப்போ ஜாயின் பண்ணும்போது முதல் மாதம் சேல்ரி எவ்வளோ கிடைக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பேசிக் பே முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் நண்பர்களே. இதுதான் வந்து புதிதாக ஜாயின் பண்ண உள்ள இந்த முதுகலை ஆசிரியருக்கு பேசிக் பே முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம். இல்லை டிஏ, இந்த டிஏ அப்படின்னு சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஒரு ஐம்பத்தெட்டு பர்சன்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ரெண்டு ரூபா. சரிங்களா? இதுதான் உங்களுக்கு டிஏன்னு சொல்லுவாங்க. அதாவது ஐம்பத்தெட்டு பர்சன்ட்டு. ஹெச்ஆர்ஏ ஹெச்ஆர்ஏ அப்படின்னு சொல்லும்போது ஹவுஸ் ரெண்ட்டு. சரிங்களா? இது வந்து ஒரு அறுநூற்றி ஐம்பது. இது வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரியே வந்து மாறி இருக்கும். ஹில் அலவன்ஸு மலை மேலே ஒரு ஸ்கூல் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு இந்த பேமெண்ட் வந்து கிடைக்கும். இது ஜென்ரலாக ஹெச்ஆர்ஏன்னு சொல்லும்போது ஒரு அறுநூற்றி ஐம்பது. அடுத்து மெடிக்கல் அலவன்ஸு எம்ஏன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுரூபா. டோட்டலாக வந்து கிராஸ் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இது சார் எல்லாருக்கும் கிரெடிட் ஆகுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நண்பர்களே, இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பிடித்தம் செய்வாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். நண்பர்களே, சிபிஎஸ் டென் பர்சன்ட்டு. சரிங்களா? இது ஒரு ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று. இந்த சிபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் பே மற்றும் டிஏலேருந்து ஒரு டென் பர்சன்ட்டு, அப்போ ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒரு ரூபா பிடித்தம் செய்வாங்க. N H I S national health insurance scheme, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுரூபா பிடிச்சிருவாங்க. அடுத்து எஃபிஎஃப், இது ஒரு நூற்றி பத்து ரூபா பிடித்தம் செய்வாங்க. அடுத்து எஸ்பிஎஃப், அது ஒரு எழுபது ரூபா பிடித்தம் செய்வாங்க. டோட்டல் டிடக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினோரு ரூபா. சரிங்களா? இந்த ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினோரு ரூபா கழித்தம் போக நெட் பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ரூபா வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஜி டீச்சர்ஸ் முதுகலை ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தற்போதைக்கு வந்து கிரெடிட் ஆகும். நம்ம சொன்னது இப்போ செலக்ட் ஆகிருக்கிற முதுகலை ஆசிரியர்களுக்கு இந்த ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ரூபா உங்களுக்கு மாதம் மாதம் ஏறும். இதே வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இப்படி வந்து பார்த்தோன்னா அந்த டிஏ வந்து ஏறும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட்டு வந்து சேஞ்சஸ் ஆகும் நண்பர்களே. நிச்சயம் இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடித்திருக்குன்னு நினைக்கிறேன். செலக்ட் ஆனவங்களுக்கு இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக நல்லா இருந்திருக்கும். பட் வந்து செலக்ட் ஆகாதவங்களுக்கு கொஞ்சம் பேனிக்காக தான் இருப்பீங்க. நண்பர்களே, நீங்களும் கவலைப்படாதீங்க. இப்போலேருந்து படிச்சுட்டு வாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாமளும் இந்த சேல்ரி வாங்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருங்க, படிங்க. கண்டிப்பாக அடுத்த முறை கவுன்சிலிங்க்கு போங்க, சிவிக்கு போங்க, நிச்சயம் இந்த பேமெண்ட்டு வாங்க முடியும். நீங்கள் போகும்போதெல்லாம் இன்னும் அதிகமாக இருக்கும் நண்பர்களே. அதால் கவலைப்படாதீங்க. என்னடா சார் இந்த மாதிரி பதிவு போட்டார் அப்படின்னு நினைக்காதீங்க. ஜஸ்ட்டு வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக தான் இந்த வந்து பதிவு போட்டிருக்கிறோம். அந்த செலக்ட் ஆனவங்க பார்க்கட்டும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. நிச்சயம் அடுத்த முறை நாமளும் இந்த பேமெண்ட்டு வாங்குவோம், சம்பளத்தை வாங்குவோம்னு நினைத்து கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.